அதனால் எதுக்காக இதை சொல்ல வேணும்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த பிப்ரவரி நாலாம் தேதி அகில உலக புற்று நோய் விழிப்புணர்வு இது கொண்டாடினாங்க. எங்கே பார்த்தாலும் குழந்தைகளும் பெண்களும் அப்படியே போய் இது அணிவகுப்பெல்லாம் போயிட்டு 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 வந்துக்கிட்டே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்த செய்தியில் என்ன சொன்னிச்சுன்னா, வர வர புற்றுநோய் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ வர வர புற்றுநோய் அதிகமாகிறது மட்டும் இல்லை, அதை முப்பத்தி மூணு சதத்தை வராமல் தவிர்த்திட முடியும். முப்பத்தி மூணு சதம் ஆரம்பத்திலேயே அடையாளம் கொண்டுகிட்டு விட்டால் குணப்படுத்திட முடியும். ஆனால் அங்கே வர்றதெல்லாம் வந்து முத்தின பிறகே வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களால் காப்பாற்ற முடியலன்னு அர்த்தம். சரிதானா? அது சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதோடு நிறுத்திக்கிறான். நீங்கள் புரிஞ்சுக்கணும், முப்பத்தி மூணு சதவீதம் புற்றுநோயாளிகளை ஆரம்ப நிலையிலே வந்திருந்தால் காப்பாற்றிருக்க முடியும் அப்படின்னு. வருபவர்கள்லாம் முத்தின பிறகே வருகிறார்கள். அப்புறம் ஃபில்லப் தி பிளாங்க், அது உங்கள்கிட்ட விட்டுறான், மிச்சத்தை விட்டுறான். அதுக்கு மேலே ஒரு செய்தி வருது, ஒவ்வொரு பெரிய நகரத்திலையும் ஒவ்வொரு நாளும் மூவாயிரம் புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை நடைபெறுகிறது. ஏன் உன்னால தான் காப்பாற்ற முடியாதுல்ல, அப்புறம் எதுக்கு சிகிச்சை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? அதுக்கு மேலே இன்னொரு செய்தி ஒரு சொல்லியிருக்கான், இன்னொரு பெரிய ஆள் சொல்கிறான், ஐயா உடம்புல ஒரு பாகம் பழுதாச்சுன்னா அது மட்டுமே அதை குணப்படுத்துகிறது கிடையாது, உடல் முழுதும் வேலை செய்கிறது அந்த பாகத்தை குணப்படுத்துவதற்கு. அதனால் டாக்டர்களே முதல்ல அந்த உடம்புக்கு வந்து கொஞ்சம் அந்த வாய்ப்பை கொடுங்க தன்னை குணப்படுத்திக்கிறதுக்கு. அவன் உற்பத்தி பண்ணிட்டாங்கிறதுக்காக மாத்திரையை உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்காங்க, மாத்திரை கல்லீரலை பலவீனப்படுத்தி விடுகிறது. அதுக்கு மேலே இன்னொரு டாக்டர் சொல்கிறான், அந்த கதிர்வீச்சை பயன்படுத்திட்டு புற்றுநோயை குணப்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்க, அது தப்பு, அது குணம் ஆகிறதே கிடையாது. புற்றுநோயில் செத்தவங்களோட கதிர்வீச்சில் செத்தவங்க தான் அதிகம். அதுக்கப்புறம் அடுத்தாப்புல வர்ற செய்தி சொல்லுது, புற்றுநோய் முப்பத்தி மூணு சதத்தை தவிர்க்கிறாங்களேன்னு, முற்று முப்பத்தி மூணு சதம் இல்லை அறுபத்தாறு சதத்தையும் தவிர்த்தெல்லாம் எப்படி இருக்கணும்னா, உணவு ஆரோக்கியமானதாக இருக்கணும், சுற்றுச்சூழல் ஆரோக்கியமானதாக இருக்கணும், பழக்க வழக்கங்கள் ஆரோக்கியமானதாக இருக்கணும். ஆனால் ஒரு டாக்டர் கூட இந்த விவசாயத்தில் இவ்வளோ விஷம் தெளிக்கப்படாதுன்னு சொல்லலையே. ஐயா பொழப்புங்கிறதெல்லாம் நீங்கள் மறுபடியும் விவசாயிகளாக இருக்காச்சு பொழப்பு பொழப்புன்னு சொல்கிறீங்க. ஒருத்தன் பொழைச்சிருக்கிறது ரொம்ப சுலபம். அந்த பழைய சங்க இலக்கியத்தை சொல்லி கொடுத்தா ஒன்பது நாளி உடுப்பது ரெண்டு. நீங்கள் நான்லாம் எப்படி உயிரோடு இருக்கிறோம்? பொழைச்சிருக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஊதாரித்தனமாக வாழ்கிறதுக்கு பணத்தை குவிச்சுக்கணும். அவன் நிறைய பணத்தை கொடுத்து தான் உள்ளே போய் சேர்ந்துருக்கிறான், பணத்தை கொடுத்து தான் பாஸ் பண்ணி வெளியில் வர்றான். முதல்ல செய்கிற வேலை மாமனாரை மொட்டை அடிக்கிறதுன்னு. அந்த மனித உணர்வுகள் பந்த பாசத்தெல்லாம் தொடச்சி எடுத்துடுறாங்க. அந்த காலேஜை விட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே தொடச்சி எடுத்துடுறான். சும்மா ஊதாரித்தனமாக ஒரு வாழ்க்கை, அதன் மூலம் அவங்க வாழ்க்கையே கெடுத்துக்கிறான். எத்தனையோ டாக்டரை குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கிறான், எத்தனையோ டாக்டர் சிகரெட்டு பிடிச்சி நுரையீரல் புற்றுநோய் அவன் வாங்கிக்கிறான். அந்த திருத்துறைப்பூண்டிங்கிற ஒரு ஊரில் மட்டும் கணக்கெடுத்தாங்கன்னா பதிமூணு டாக்டரில் எட்டு டாக்டர் புற்றுநோயில் இருக்கிறான்.
நம்ம நம்ம கல்விங்கிற பேரில் சும்மா அந்த நம்ம கல்வி அல்லாததெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு கொண்டிருக்கோம், எல்லாம் போயிட்டே இருக்கு. சரி.